ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் கோவல் சட்டமா?
ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களது ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு வீரர் காட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சற்று சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரரை ஊக்க மருந்து
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிட்டாபட்டி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பாசாகர பட்டமாடு கருப்பையா காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
அரிட்டாபட்டி இளம் நாயகி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கர்நாடக என்னாச்சுங்க? கர்நாடக ஒரு ஆறு வாருங்க. சீக்கிரம் கைத்தட்டுங்கள். லாஸ்ட் பால் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். ஆசா கரை ஆளுகிறவர்கள் கட்டுவார் கருப்பையா காவலுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
அண்ணே
மிகப்பெரிய
உங்களுக்கு எல்லா வயசும் தெரியும். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு மல்லாக்கோட்டை மண்ணின் மைந்தர் சந்தோஷ் சார்பாகவும் வேலவன் செல்வம் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு முதல் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மாணிக்கம் அவரது ஆதி காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சீக்கிர கைத்தட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கு அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற சாலங்கி பட்டி அசோக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகள் உரித்தாக்கி கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளை விழாவினை சிறப்பிக்க மேலூர் ராஞ்சிபுரம் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் சூரன் ஒன்றோடு விழாக்குழுவின் சார்பாக உங்கள் அன்போடு வரவேற்று இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக 501. மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் நானூர் நாடு இருப்பகுடி ஆறு காலை சார்பாகவும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் அவரது ஆறு காலைகள் சார்பாகவும் 5 4 3 பொங்கலோட ஐயனார் வந்தாரும் என்பது சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயம் வழங்க எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற மணப்பட்டி சமையல் புகழ் ஜோதி பாஸ் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாடு புகழ் மேலூர் சத்யநாராயணன் சொக்கம்பட்டி கிஷன் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி புகழ் அரிட்டாபட்டி கார்த்திராஜா சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்
அதோடு இணைந்த ஐயனாரை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னாடி இருக்கிற வந்திருக்க போ, ஸ்டேஜுக்கு முன்னாடி போ. கொஞ்சம் ஒட்டி வாங்க, நல்லா இருக்கு, தயவு செஞ்சு ஒட்டி வாங்க, கீழே பாருங்க.
மணப்பட்டி வடநாடு முதல் பன்னீர் ரோஜாக்கள் சார்பாக ஒரு உண்மையாளர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வல்லார் கோட்டை பள்ளி மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேலும் செல்வம் அவர்கள் சார்பாகவும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு 501 ஆடு வகையை காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றிய பாசாங்கரை கட்டுமாடு கருப்பை ஆளுங்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடங்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையாக எழுந்தி வரும் தீ பிளம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எதிரில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டா பட்டி வள்ளி வைணர்கள் வடமாடு புகழ் இளம் ஆகியவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமஞ்சி வேட்டினுடைய சிம்மச்சோரியில் பட்டம் பெற்ற தெற்குத்தோர் மாவீர அன்பரசர் சார்பாக
மாடுபிடி வீரர்களை மாட்டிவிட்ட உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துவார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டு சிம்மச்சூரியன் பட்டம் பெற்ற தெற்குத்தோர் மாவீர அன்பரசன் நினைவுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத அந்த சகோதரர் முக்கம்பட்டி சீமா நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் 55 நீர் எஸ் கள்ளப்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் எஸ் முகமது அனீஸ் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி கல்லம்பட்டி ஆசைத்தம்பி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடவஞ்சி விரட்டு புகழ் அன்பு சகோதரர் பாத்திராஜா என்கின்ற சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வந்து
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே பெறுவதற்கு பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டா வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா பாசாங்கரை கட்டுநாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகு மலை மீது ஏறி அழகு மலையாளி வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியாலே வணங்கி மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எறிந்து மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சி விரட்டு ஆரம்பித்த நாள் முதலாய் வடநாடு என்றாலே வடநாடு புகழ்பெற்ற
அரிட்டாபட்டி
ஸ்ரீ வீரம நாயகி அம்மன் வீரம
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராத நான்கெடுத்து சொல்லி தீர்த்தார். சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க மற்ற மேல்நாடு கல்லம்பட்டி சீமா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ கலவமான சுவாமி அருளாளர் அதை கண்டு அசந்து ஓங்கி நிற்கிறவாறு பக்கத்தில் திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வருகிறது.
நாமெல்லாம் தமிழர்கள் தானே ஒரு வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம். தமிழரின் மானமும் தமிழரின் ரோசமும் தமிழரின் வீரமும் தமிழரின் வீரமும் தமிழரின் பண்பாடும் தமிழரின் வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரு ஆண்பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு படங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வேலூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்றார் அரிட்டாபட்டி இளம் நாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர மங்கையும் வழக்கறிஞருமான அருமை அக்கா பண்பிலே உரியவராம் பழக்கத்திற்கே சிறந்தவராம் பி சூரியனா நாச்சியார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொடமங்கலம் மற்றும் திருப்பதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக 55 நீர் எஸ் கள்ளப்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் எஸ் சின்ன வீரா முகமது அஜீஸ் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
10 மினிட்ஸ் கடைசி 10 நிமிடம்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் சிறப்பு பரிசாக மல்லாக்கோட்டை மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல வளவு திரு செல்வம் அவர்கள் சார்பாகவும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு 501 வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு பன்னீர் ராஜாக்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மணப்பட்டி சமையல் புகழ் ஜோதி வாஸ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி வீரப்பெற்றுகள் காட்டுராஜா வினோத் சார்பாக 1001 ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் எஸ் கல்லம்பட்டி சித்தார்த் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக பொருத்தங்கள் உங்களது ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் கல்லம்பட்டி ஆசைத்தம்பி சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாடு சத்யநாராயணன் செக்கம்பட்டி கிருஷ்ணன் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மங்கையும் வழக்கறிஞருமான அருமை அக்கா பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக மேலவளவு கருப்பர் குழு, மேலவளவு கருப்பர் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமைய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
படத்தின் நடுவே நடுக்கல் மதிப்பு பாசம் வேஷம் பார்க்காமல் பாதாளத்தை மட்டும் பாச கையில ஒருவன் வடக்கைக்கும் ஒரு முறை காலையின் கழுத்தில் இழுத்து
மற்றொன்று முனையில் இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
ஆடுகின்ற காலையா,
இல்லை கால வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைக்கு நடந்து கொண்ட நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று சிறப்பு கருவியிருக்கின்ற வடமாடு புகழ் வர்ணனையாளர் அருமை சகோதரிக்கப்பட்டி மனோஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, காலையா, கட்டுடல் வேணியா, காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
விட்டன காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கு பெருமை சேர்த்திட்டமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆதிபுர உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டமா,
ஆடுவது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆசாங்கர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டமா,
அல்பாவட்டி சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டமா,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கன்னி தமிழ் வளர்த்து கம்மர் புகழ்பாடி பாசாங்கர கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தலை வளர்த்து சென்று கல்வாடிய
பாண்டிய மன்னன் கோட்டைக்கு புகழ் ஓங்கினார்.
அரிட்டாபட்டி
இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் குலமையில் காலை செல்கிறார்கள்.
ஆண்கள் விசுவரித்தால் நாடுபடி வீரர்கள் மாற்றம் பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குழந்தை சட்டமா நீங்கள்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி நிமிடம்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பாசாங்க
ஆட்டமா
பலவிழி ஓட்டமா, அது வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டார்
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? சீட்டி அடியுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் ஆட்டை பிடிப்பார்கள். ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். கை தட்டுங்கள். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் மயிலும் தந்திட
வெற்றி பரிசு வீரர் காட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சற்று வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரரை ஊக்க மருந்து
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிட்டாபட்டி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பாசாங்கர பட்டமாடு கருப்பையா காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
இல்லை, அரிட்டாபட்டி இளம் நாயகி அவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கர்நாடக கர்நாடக என்னாச்சுங்க? கர்நாடக ஒரு சீக்கிரம் கைத்தட்டுங்கள். லாஸ்ட் பால் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
பாசா கரை அழகரவர்கள் கட்டுமாறு கருப்பையா காலமிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற மாட்டுக்காரர்.
அண்ணே உற்சாகப்படுத்துங்கள். டீம் ஆதார சச்சிட்டு அமைதி உட்கார்ந்துருங்க. அரிட்டாம்பட்டி மிகப்பெரிய டீம். உங்களுக்கு எல்லா ரேஸும் தெரியும். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டினார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
லாஸ்ட் 4 1 கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து.
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.